மர்மங்கள் தொலைத்திருக்கிறது. அதிர்ச்சிக்குள்ளான சம்பவம் நடந்திருக்கிறதா என்று ஏதோ ஒரு அநியாயம் அங்கே நடந்திருக்கிறது என்பது. அரசு பள்ளிக்கூடத்தில் நிர்வாகம் சரியாக பயன்படாது. தனியார் பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளை நல்லா கவனிப்பீர்கள். சம்பவங்களும் நம் கண்முன்னே நிறுத்துகிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள. அடா பாவிங்களா, இது குழந்தை என்பதா தெரியவில்லை உங்களுக்கு என்று. மனிதர்கள் மாறமாட்டார்கள், இந்த நாடும் திருந்தாது என்பதுதான்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடை
விழுப்புரம் விக்கிரவாண்டியில் உள்ள பள்ளியில் இறந்த சிறுமி, மூன்றரை வயது சிறுமி, இறந்து போன சிறுமியின் சில கேள்விகளால் மர்மங்கள் தொலைத்திருக்கிறது. அந்த மர்மங்கள் என்ன என்று என்பதுதான் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். சிறுமியின் வழக்கு இல்லைனா சிறுமியின் மரணம் கேள்விக்குறியாக இருக்கிறதா என்று ஒரு அதிர்ச்சிக்குள்ளான சம்பவம் நடந்திருக்கிறதா என்று மீண்டும் நமக்கு தொடர்பு போயிடும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்தியாவின் வரலாறு.
வணக்கம். சிறுமியின் மரணம் சந்தேகத்தில் அடிப்படையில் இருக்கிறது. அங்கே கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில், சிறுமி மீது எப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்றால் அங்கே அந்த பள்ளிக்கூடம் ஒழுக்க கட்டி இருக்கிறது என்றுதான் நாம் நினைத்தோம். சிறுமிக்கு ஏதோ ஒரு அநியாயம் அங்கே நடந்திருக்கிறது என்பது நமக்கு தெரிய வரல, ஒரு சந்தேகத்தை உட்படாக இருக்கிறது. அதனால் வளாக ஆசிரியரும் ஒரு ஆசிரியரும் பள்ளி நிர்வாகிகளை மூன்று பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி இருக்கிறது. அவர்கள் மீது விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறுமிக்கு அப்படி என்னவாயிற்று? அந்த சிறுமி ஏன் அங்கே அந்த செப்டி டாங்கிக்குள் போக வேண்டும்? அங்கே எப்படி விழுந்திருக்க முடியும்? அது குறைந்தது ஒரு ரெண்டடி உயரத்தில் இருக்கும், ரெண்டடி கூட தான் இருக்கும். அதற்கு மேல் அந்த சிறுமியால் ஏற முடியுமா அப்படி என்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. கொஞ்சம் ஒசரமாக இருக்கும் அந்த டாங்கிக்குள் சிறுமி எப்படி வந்தாள்? அந்த சிறுமியின் இறப்புக்கு பிறகு அந்த டாங்கிக்குள் எடுத்த பிறகு அந்த சிறுமி மீது ஒரு கழிவு நீர் கிடந்த ஒரு டாங்கிக்குள் ஒரு குழந்தை கிடந்திருந்தால் இத்தனை மணிக்கூர் கணக்கில் அந்த குழந்தை கிடக்க கிடந்திருக்கும் என்றால் அந்த குழந்தை மீது பல அழுக்குகள் இருக்கும். குழந்தை பார்ப்பதற்கு சில மாற்றங்கள் இருந்திருக்கும். ஆனால் அந்த குழந்தை பார்ப்பதும் இருந்தது போலதான் இருந்திருக்கிறது என்பது தெரிகிறது. இதை பார்த்தபோது அந்த செப்டி டாங்கிக்குள் போகும்போது ஒரு சிசிடிவி கேமரா வேலை செய்யவில்லை. இந்த குழந்தையை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகும்போது செப்டி டாங்கிக்குள் எடுத்து ஹாஸ்பிட்டலில் காருக்குள் ஏற்றும் போது வந்து ஒரு சிசிடிவி கேமரா பதிவாயிருக்கிறது என்று சொன்னால் நம்பக முடியவில்லை. ஆனால் நம்பித்தான் ஆக வேண்டும் என்ற நம் நாடு இருக்கிறது. அந்த சிறுமி சிறுமிக்கு நடந்திருக்கிறது ஒரு மர்மமான சில செயல்கள் தெரிகிறது. இந்த சிறுமிக்கு மட்டும் ஏன் அந்த மர்மம் நடந்திருக்க வேண்டும்? இது பெண் குழந்தை, மர்மம் இருக்கலாம். நாடு அப்படித்தான் இருக்கிறது.
இங்கே கழுவறை ஊற்றுகின்ற மனிதர்கள் இங்கே என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்று சில விஷயங்கள் இருக்கிறது. அதற்காக நமக்கு அதை பற்றி பேசவில்லை. ஆனாலும் இந்த சிறுமிக்கு நடந்திருக்கிறது ஒரு அநியாயமான ஒரு மர்மம் ஒளிந்திருக்கிறது. இதைத்தான் பெற்றோர்கள் கேட்கிறார்கள். டாங்கிக்குள் விழுந்த குழந்தை மீது ஏன் ஒரு அழுக்கில்லை, ஒரு பராமரிப்பான ஒரு சுத்தக்கேடு இல்லை, குழந்தை சுத்தமாக இருக்கிறது, இந்த குழந்தை எப்படி இறந்தது என்று கேள்வி மேல் கேள்வி எழுப்புகிறார்கள். இதற்கான பதில் அவர்கள் டாங்கிக்குள் விழுந்தது குழந்தை, அதை தூக்கி எடுத்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். சுத்தம் செய்யாத கழிவுநீர் போய்கொண்ட ஒரு டாங்கிக்குள் ஒரு குழந்தை சில மணி நேரம் உள்ளே கிடந்திருக்கும் போது அந்த குழந்தைக்கு என்னவெல்லாம் ஆயிருக்கும், அந்த குழந்தை பார்ப்பதற்கு எப்படி இருக்கும், ஒரு பாடியாக பார்க்கும்போது அந்த குழந்தை என்னவாக தெரியும் என்பதை நமக்கு என்ன பைத்தியக்காரரா என்று கேட்க வைக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஸ்கூல் மீது இல்லை அந்த பள்ளியின் மீது சில சந்தேகங்கள் எழுப்பப்படுகிறது, நிச்சயமாக எழுப்புகிறது. இப்படி பார்க்கையில் அந்த சிறுமிக்கு என்ன நடந்திருக்கிறது, எதை இவர்கள் இன்னும் மறைக்க பார்க்கிறார்கள், எத்தனை பள்ளிக்கூடத்தில் தான் இப்படியெல்லாம் நடக்கப் போகிறது என்பது நமக்கே குழப்பமாயிருக்கு. நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். எத்தனை ஸ்ரீமதிகளை நம்ம இழந்திருக்கிறோம். சரி, ஸ்ரீமதி என்பது ஒரு பெரிய பொண்ணு, ஆனா இது ஒரு சிறுமி. நாட்டில் எதை தான் நமக்கு விட்டு வைக்கிறோம் என்ற ஒரு எதிர்பார்ப்பை இங்கே கூட்டியிருக்கிறது. சிறுமிகள் மரணத்தில் பல அங்கீகரிக்கப்பட்ட சில தடயங்கள் இருக்கலாம். ஆனால் அதை ஒழித்து வைப்பதற்கான சில முயற்சிகள் பள்ளிக்கூடத்தில் நடக்கிறது. இந்த தனியார் பள்ளிக்கூடம் எப்படி இருக்க வேண்டும், இந்த தனியார் பள்ளிக்கூடம் ஒரு பிள்ளைகளை எப்படி கவனிக்க வேண்டும் என்பதற்கான அரசு உறுதுணையோட உதவியோட செயல்பட வேண்டும் என்பதை நமக்கு முக்கியமான ஒரு கருத்தாக நம் தமிழ்நாடு செயல்பட வேண்டும். இப்பேற்பட்ட சில விஷயங்கள் தவறுதலாக நடக்கிறது. இதை தண்டிப்பதற்காக பல அரசு நிர்வாகிகளும் இதற்கான பொறுப்புகளை கையில் எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இது போன்ற மரணங்கள் நமக்கு நிகழும். ஆனால் சிறுமிக்கு என்ன நடந்திருக்கிறது, என்ன சந்தேகத்தை உட்படுத்துகிறது என்பதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் பள்ளிக்கூடம் நிர்வாகம் எதையோ மறைக்க பார்க்குது. சரி, ஒரு ஆள் செய்த தவறுக்காக மற்றவர்கள் காட்டி கொடுக்கலாமே, அப்படி இல்லை என்றா பள்ளியின் சில விஷயங்கள் கெட்டு போகிவிடும் என்பதற்கான சில முயற்சிகள் தான் இது. நமக்கு சில விஷயங்களை நமக்கு பார்த்திருக்கிறோம். கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பல சம்பவங்கள் பள்ளிக்கூடத்தில் நடந்திருக்கு. மறைப்பதற்காக என்னவும் செய்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. அதே போல்தான் இந்த சிறுமியின் வழக்கில் மர்மம் இருக்கிறது. அந்த சிறுமி டாங்கிக்குள் கிடந்த சிறுமிக்கு அழுக்கில்லை, அந்த பாடிக்கு ஒரு சுத்தமான ஒரு குழந்தையாக அங்கே இருந்த ஒரு வண்ணம்தான் இருக்கிறது. அந்த குழந்தைக்கு என்ன நடந்திருக்கிறது? ஒருவேளை எனக்கு தோன்றுகின்ற ஒரே சந்தேகத்தை நான் சொல்றேன். குழந்தை உயிர் போன பிறகு அந்த செப்டி டாங்கிக்குள் முக்கி எடுத்திருப்பார்களோ அப்படின்னு தோணுகிறது. என்று கொண்டு போயிட்டு அதை வந்து உள்ள காப்பாற்ற போறே போல இறங்கி இது பண்றாங்களோ, ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டாங்களோ அப்படி என்று நமக்கு சந்தேகப்பட வைக்கிறது.
இப்பேற்பட்ட பல விஷயங்கள் இந்த சிறுமியின் வழக்கில் மர்மமாக இருக்கிறது. விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. மூன்று பேரை கைது பண்ணியிருக்கிறார்கள். மூன்று பேருக்கு தக்க சமயமான சில விஷயங்கள் நடக்கப் போகிறது. இந்த மூன்று பேர்களின் விசாரணையில் நிச்சயமாக தெரிய வரும் இந்த சிறுமிக்கு என்ன நடந்திருக்கிறது என்று. ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் சேர்க்காமல் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் எதற்காக குழந்தையை நாங்கள் சேர்க்கப்படுகிறோம் என்பதை இப்போதாவது உங்களுக்கு புரிகிறதா? அரசு பள்ளிக்கூடத்தில் நிர்வாகம் சரியாக பயன்படாது. அரசு பள்ளிக்கூடத்தில் நிர்வாகங்கள் ஒழுங்காய் இருக்காது. அப்பேற்பட்ட மக்களுக்கு பலத்த சந்தேகத்திலோட தான் தனியார் பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளை நல்லா கவனிப்பீர்கள், நன்காக அவர்கள் கவனித்து கொண்டு வீட்டில் விடுகிறீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. கிராமங்களிலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைக்கு எப்படி இந்த தவறு, ஏன் இந்த அலட்சியம், எப்படி அலட்சியமாக இருந்திருக்கிறீர்கள்? குழந்தை ப அதாவது காலை பதினொன்றரை மணிக்கு குழந்தை இறந்திருக்கு. அதாவது மூன்றரை மணிக்கு தான் நீங்க போலீஸ்ல தகவல் கொடுத்திருக்கிறீங்க. அவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? புடுங்கிட்டு இருந்தீங்களா? என்னங்க நடக்கு பள்ளிக்கூடத்து? இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆதங்கம் இருக்குங்க, ஒரு வெப்ராளம் இருக்கு, கோபம் இருக்கு, நியாயம் இல்லை. அதுதாங்க இந்த தமிழ்நாட்டில் இருக்கு. இதை நமக்கு எப்படி சரி செய்ய முடியும், எப்படி இந்த சீர்திருத்தத்தை நமக்கு செய்ய முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்பதற்கான பல எச்சரிக்கை மணி ஒவ்வொரு இதற்கும் நமக்கு அடித்து கொண்டுதான் இருக்குது. அது ஒவ்வொரு விளக்கத்துக்கும் நமக்கு பதில் கொடுத்துட்டு தான் இருக்க முடியும். ஆனாலும் நம்ம சொன்னது போலதான், என்னைக்கும் நம்ம சொல்றது போலதான், இங்கே மனிதர்கள் மாற மாட்டார்கள், இந்த நாடும் திருந்தாது என்பதுதான் உண்மை என்பதை மீண்டும் மீண்டும் சம்பவங்களும் நம் கண்முன்னே நிறுத்துகிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகம் இப்படித்தான் என்பது மீண்டும் மீண்டும் நம் கண்முன்னே தெரிகிறது. சிறுமியின் வழக்கில் பல சந்தேகங்களும் மர்மங்கள் புதைந்திருக்கிறது. மீண்டும் ஒரு எச்சரிக்கை மணி. அடா பாவிங்களா, இது குழந்தை என்பதா தெரியவில்லை உங்களுக்கு. என்னுடைய வார்த்தை உங்களுக்கு ஒரு ஒளியா ஒளிக்கட்டும். மீண்டும் இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொடுக்கும் முறை உங்களிலிருந்து விடைபெறுவது பெஞ்ச. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.